நறுமண தைலம். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. சங்கீதம் 133:1. நாம் வாழும் இந்த சமூகத்தில் ஒரு மனதோடும் ஒற்றுமையோடும் வாழ்வது சிறப்பினை தரும். அது ஒவ்வொரு நாளும் நமது வாழ்வின் வழியாக நறுமணம் வீசிக்கொண்டே இருக்கும். ஆண்டவருடைய பார்வையில் சாதி, மதம், நிறம், இனம், மொழி என பாகுபாட்டிற்கு இடமே கிடையாது. கடன்காரரோ, அடிமைகளோ, குற்றவாளிகளோ, பாவிகளோ யாராக இருந்தாலும் அனைவரும் சகோதரர்களே. இந்த ஒருமைப்பாடு மனிதரால் ஏற்படுத்தப்பட்டது அல்ல, கடவுளுடைய அளவற்ற இரக்கத்தால் ஏற்படுத்தப்பட்டது. பெந்தெகொஸ்தே என்னும் திருநாளில் தூய ஆவியார் தம் மக்களை எல்லா பாவசாப கட்டுகளிலிருந்தும் விடுதலையாக்கி சுத்திகரித்து அவர்களிலே ஒருமனப்பாட்டை தந்து கிறிஸ்துவின் சரீரம் என்னும் ஐக்கியத்திற்குள் அத்தனை பேரையும் அங்கங்களாக ஒன்றிணைத்தார். இந்த அரும்பெரும் ஆசீர்வாதத்தை காத்துக்கொள்ளவே பவுலடியார் எபேசியர் 4:3 சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்வதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள் என அறிவுரை கூறுகின்றார். இந்த ஒருமைப்பாடு ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டு அவனுடைய தாடியிலே வடிகிறதும் அவனுடைய அங்கிகளின் மேல் இறங்குகிறதுமான நல்ல தைலத்துக்கு ஒப்பாயிருக்கின்றது. ஆசாரியனும் அவனுடைய அங்கியும் வெவ்வேறாக இருந்தாலும் அவை நறுமண தைலத்தால் ஒன்று சேர்க்கப்படுகின்றன. இதை போலவே நாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிப்பின் அனுபவத்தை பெறும்போது பரிசுத்த ஆவியானவர் எனும் உயர்ந்த ஆசீர்வாதம் நம்மிலே பொழியப்பட்டு விசுவாசிகளான நம் அனைவரையும் ஒன்றிணைக்கின்றது. இந்த இணைப்பு தேவனால் உண்டானது. எனவே அவருடைய ஒரே சரீரத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றிருக்கின்றோம் என்ற உணர்வோடு கடைசி வரையிலும் அவருடைய சித்தத்திற்கு அடிபணிந்து வாழ நம்மை ஆண்டவருடைய கரங்களில் கொடுப்போம். ஜெபம். ஒற்றுமையின் சிகரமாய் விளங்கும் எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம். ஒப்பற்ற செல்வமாகிய ஒற்றுமையை எங்கள் வாழ்வில் கடைபிடித்தொழுக உம் முகவொளியை எங்களில் காட்டும். ஆமென். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.